அவர் தான் தங்கியிருந்த இடம் அது. சாமி வந்து தங்கியிருந்தாரு கோபால் சுவாமி ஐயா அங்கதான் ஃபர்ஸ்ட் தங்கி இருந்தாரு. அதுதான் பழைய குடி, பழைய இடம் ஆக்சுவலா வந்து.
சாமி தராங்க.
அங்க இருந்துட்டு தான் மருத்துவ சேவை மக்களுக்கு இலவசமா பண்ணிட்டு இருந்தாரு. ஆரம்ப காலத்துல இலவசமா மருத்துவ சேவை பண்ணிட்டு இருந்தாரு சாமி. அப்ப இந்த பக்கம் வந்திருக்காரு. ஒரு காலத்துல வந்து எண்ணூர்லாம் சாமி போயிருக்காரு. நம்முடைய ஞானபிதா சிவானந்த பரமஹம்சர் எண்ணூர் பக்கம்லாம் போயிருக்காரு.
கூட்டு யாருன்னா வச்சுப்பாங்களா?
அப்படி வரும்போது இந்த வழியா வரும்போது இவரை பார்த்து, இவர் மருத்துவ சேவை எல்லாம் பண்றதெல்லாம் பார்த்து, இவர் மேல இவர் தவம் பண்றதெல்லாம் பார்த்து இவருக்கு சாமி தீட்சை கொடுத்திருக்காரு. சாமி தீட்சை கொடுத்த பிறகு அதனால தான் உள்ள சாமியோட படம் கூட எல்லாமே இருக்கும். அந்த காலத்துல பழைய படம்லாம் கூட இருந்தது ஒரு காலத்துல. நாங்க வரும்போது சின்னது, இப்பெல்லாம் வச்சிருக்காங்களா எனக்கு தெரியல. இருக்கா அந்த பழைய படம்லாம் இருக்கா? பழைய படம்லாம்
இருக்குது உள்ள உள்ள மருந்து எல்லாம் இருக்குது.
ஐயா ஐயா
அதே ஒரு வீடியோ அப்படியே
இந்த இருக்கு, மருந்துலாம் கூட உள்ள இருக்கு ஆக்சுவலா வந்து. அதுக்கப்புறம் இங்க இருக்க மக்களுக்கெல்லாம் மருத்துவ சேவை எல்லாம் பண்ணிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல அவர் ஜீவ சமாதி அடைகிறார்.
எழுபத்தி மூணுயா எழுபத்தி மூணு
எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலா, எழுபத்தி மூணா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு மாசம்
பதினோராம் மாதம்
ஒன்பதாம் மாசம் இருபத்தஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ஒன்பதாம் மாசம் இருபத்தி மூணாம் தேதி
ஒன்பது இருபத்தஞ்சு
அதான் மாலை அமாவாசை சனிக்கிழமை,
இருபத்தஞ்சு
மாடி அமாவாசை.
மாலை
மாலை அமாவாசை,
கரெக்டா பாருங்க, அது பெரிய விஷயம்.
அமாவாசை மாலை அமாவாசையா
மாலை அமாவாசை சனிக்கிழமை.
மாடி அமாவாசைக்கு ஜீவ சமாதி அடையிறது அது பெரிய விஷயம்.
மாலை அமாவாசை தான் ஐயா சமாதி.
அது ஆக்சுவலா வந்து சரியா இங்க வச்சு இங்க சமாதி இங்கதான் இருந்தது. அதை அப்படியே ரைஸ் பண்ணி இப்ப புதுசா இப்போ கட்டியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
இங்க இருக்க நம்முடைய அன்பர்களும் வித்தியார்த்திகளும் ஒன்னா சேர்ந்து இணைஞ்சு தின வாரந்தோறும் இங்க கூட்டு தவம், அது பெரிய விஷயம்.
நைட்
வாரந்தோறும் கூட்டு பிரார்த்தனை இங்க நடக்குது.
காலையில நான்
காலையில ஞாயிற்றுக்கிழமை காலையில
ஞாயிற்றுக்கிழமை காலையில் இருக்குது.
ஏழு மணிலேருந்து எட்டு வரைக்கும்.
வாரந்தோறும் எட்டு மணிக்கு கூட்டு தவம், ஒன்பது மணிக்கு சத்திரி. பெரிய சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் நம்ம அன்பு சகோதரர்கள், அவர்களுக்கு அனைவருக்கும் வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும். ஆத்ம நமஸ்காரம்.
இங்க இருந்து பாத்துக்கிறாரு.
நம்ம இடம் கொடுத்துருக்காரு ரெண்டு ஹவர், அது பெரிய விஷயம்.
ஆ பெரியது, அது பெரிய விஷயம்.
நீங்க வந்து இந்த நீங்க காலகாலம் பார்த்து பெரிய விஷயம்.
காலகாலத்துக்கு பாத்துக்கிறீங்க.
அப்படியே சேர்ந்து இந்த பிள்ளைங்க பாத்தீங்கன்னா இன்னும் பெரிய விஷயம்.
இணைச்சு எல்லாமே சரி பண்ணுங்க.
இவங்களோட இணைஞ்சு பண்ணுங்க.
என்ன வேணுமோ கேளுங்க,
நான் நானே வந்து குழந்தை ஒண்ணு சொன்னாங்க, நிறைய பேர் இப்ப குழப்பம் உங்களை அதெல்லாம் குழப்பம். இது வந்து இதுதான்
என்ன வேணுமோ பேசி பழகிங்க.
எல்லாரும் பழக்கம் அதெல்லாம் தைரியமா இருக்கிறாங்க.
அதான் சாமி கொண்டு இருக்காங்க.
இல்லைங்க ஐயா, சாமி என்ன வேணுமோ பேசி பழகினாங்க, அதான் நல்லது.
இங்க இங்க இது வந்து இது வந்து ஒரு ஒரு
தைரியத்தை தான் நிக்கிறேங்க. எல்லாம் கலைக்கிறாங்க.
எல்லாம் சாமி
நிமிஷம். இது வந்து சாமியோட இதுல நடக்குது.
சாமியோட ஆசீர்வாதத்தோட நடக்குது.
கோபால் சாமியோட ஆசீர்வாதம் நடக்குது. எவ்வளவு பேர் குழப்பம் வந்தாங்க. நான் வந்து அந்த பிரச்சனை தான் சரிங்களா.
நான்
அங்கிருந்து நான் உட்காந்து இங்க இல்ல, அங்க என் வீட்டுல உட்காந்து ஜெபம் பண்ண ப்ரே பண்ணுவேன். சாமி இது நடத்துறாங்க, இந்த பிள்ளைங்க நல்லா இருக்கு, ரெகுலரா தொடர்ந்து நடத்துறாங்க, இது இடையிலோட அங்கிருந்து நான் பிரார்த்தனை பண்றேன். சரிங்களா?
என்ன வேணும் பேசி சரி பண்ணீங்கன்னா நல்லது.
எதுவாக இருந்தாலும் பேசிக்கங்க நல்லா.